Hello guys,
Hey, yeah, it's been long time.
Long time no see, man.
இந்த மீன் மேலாம் எனக்கு சின்ன வயசுலேருந்தே எனக்கு ஆசை. எனக்கு மீன்னா ரொம்ப பிடிக்கும். இதுக்காக நான் எங்கள் அம்மா கிட்ட செம்ம அடி வாங்கியிருக்கிறேன். 10th படிக்கும் போது மீன் வாங்குறதுக்காக நானும் என் ஃப்ரெண்டும் டியூஷன்லாம் கட்டடிச்சுட்டுலாம் போவோம். சரி இவனுக்கு கூட கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணலான்ட்டு தொட்டிக்குள்ள கை விட்டா இவனுக்கு வழக்கம் போல வந்து நம்ம கையை கடிச்சிட்டு இருந்தானுங்க. அப்புறம் சடனா சரி இன்னைக்கு மீன் சாப்பிடுமேன்ட்டு நானும் என் ஃப்ரெண்டு வண்டி எடுத்துன்னு கிளம்பிட்டோம். மீன் பிடிக்குவான்னு கேட்டிங்கன்னா அதுதான் இல்லை, மீன் வாங்க அப்படியே நம்ம ஒரு ஒரு இடமா பார்த்தோம். நம்ம எதிர்பார்த்த மீன் இருக்குதான்ட்டு. இந்த வந்து பார்த்தீங்கன்னா ஆற்றுல தான் பிடிப்பாங்க. அதனால விராலு, கெண்டை, குறவை, கெளுத்தி, வவ்வா
போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு.
அந்த மாதிரி மீன் தான் இருக்கும். ஆனால் நம்ம எதிர்பார்த்த மீன் அங்கே இல்லவே இல்லை. சேல்ஸ் ஆயிடுச்சு காலையில்.
வருத்தப்படாத, சட்டியா அவுத்துட்டு உள்ள இருக்க.
அப்புறம் நம்ம அண்ணா இங்கே தூரத்தில் வலை போட்டுக்கிறாரு பாருங்க. அவர்கிட்ட ஒரு குரலை கொடுத்தோம், வெயிட் பண்ணுப்பா பிடிச்சி தரேன்னு சொன்னார். சரி நம்பி நின்னோம். இருக்கிறாரு, மீன் மாட்டின மாதிரியே ஒரு ரியாக்ஷன் தராரு. சரி மீன் மாட்டிருக்கோம்னு நினைச்சிட்டு நம்மளும் வெயிட் பண்ணி பார்த்துட்டே இருக்கோம். நீங்களும் பார்த்துட்டே இருங்க மீன் மாட்ட இல்லைன்னு தெரியும் கடைசியா. ஏன்னா மீன் மாட்டியிருந்தா வலை நல்லா வெயிட்டா இருக்கும், அண்ணா ஈஸியாக தூக்குறாரு. அது இல்லாம சொன்ன மாதிரியே மீன் மாட்டல பாருங்க.
கடல் நீரும் உப்புத்தான், கண்ணீரும் உப்புத்தான், உங்களை நம்பினதே என் தப்பு.
அண்ணன் கிட்ட சொன்னா அவரும் தம்பி வெயிட் பண்ணுப்பா, கண்டிப்பா நான் உனக்கு பிடிச்சி தரேன், நீ மீன் எடுத்துட்டு தான் போற அப்படின்ட்டாரு.
இல்லைன்னு வச்சுக்க, அப்புறம் நான் கோச்சுப்பேன்.
சரி அப்படியே கொஞ்சம் வியூ பார்த்துட்டு இருந்தோம். எவ்வளோ பேர் காலையில இந்த ரோட்ல நிற்கிறாங்க பார்த்தீங்களா? இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ்ஷான மீன் கிடைக்கும், ஆற்று மீன். பாண்டிச்சேரியை பூர்வீகமாக கொண்டு வாழ்ந்துட்டு இருந்தா இந்த இடம் கண்டிப்பாக உங்களுக்கு தெரியும். தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்க, மற்றவங்களுக்கும் தெரியுதான்னு பார்ப்போம். சரிங்களா? அப்படியே கொஞ்சம் அந்த வியூலாம் பார்த்துட்டு அப்புறம் அண்ணன் கூப்பிட்டாரு, குரல் கொடுத்தாரு. இவன் எப்பயுமே வீடியோக்குள்ளே வரமாட்டான் போல. கடைசியில் மீன் வாங்கி நம்ம வீடுக்கே வந்துட்டோம். அங்கேயே வீடுகள்லாம் தான் பார்த்தோம். தண்ணி இருந்ததுனால கொஞ்சம் பயமாக இருந்துச்சு. நம்ம எதிர்பார்த்த மீன் இதுதான், சிலேபி கண்டை. இந்த மீன் ஏன் எனக்கு ரொம்ப பிடிக்கும்னா இதுல கறி அதிகமாக இருக்கும், முள்ளு கம்மியாக இருக்கும், கறி அதிகமாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும்.
போனா என்ன வெட்டுருவீங்களா? ஓப்பனா சொல்ற, வெட்டுருவீங்களா? இல்ல ஜோ, வெட்டுருவீங்களா?
அசையாத மரம் ஒன்று உய்ந்தது கீழே.
நம்ம தலைவன் ஜிலேபி கண்டை யார் யாருக்கெல்லாம் பிடிக்குமோ கீழே கமெண்ட் பண்ணுங்க.